பிற மாநிலத்தவர்களுக்கு வாக்குரிமை ஏற்படுத்தி அவர்களது வாக்கை பெற திமுக நினைக்கிறது என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி அருகே தச்சநல்லூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் 14ஆம் தேதி நெல்லையில் நடைபெறும் பாஜக பூத் கமிட்டி நிர்வாகிகள் மாநாட்டில் தேசிய தலைவர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவித்தார். திருப்பூர், கோவை, ஈரோடு, சென்னை ஆகிய பகுதிகளில் வசிக்கும் வட மாநிலத்தவர்களுக்கு வாக்குரிமையை வழங்க திமுக அரசு முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார்.
முதல் கட்டமாக 5 பாராளுமன்றம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், இந்த 5 பாராளுமன்றத்திலையும் 30 தொகுதி இருக்குது. 30ல் திருமங்கலம், திருப்பரங்குன்றம், மதுரையோடு சேர்த்து வைக்க போகிறோம். ஸோ 28 சட்டமன்ற தொகுதிக்கான பூத் கமிட்டி மீட்டிங் மட்டும் வருகிற ஆகஸ்ட் 17ஆம் தேதி திருநெல்வேலியில் தச்சநல்லூருக்கு அருகே உள்ள பைபாஸ் ரோட்டில் உள்ள மைதானத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெறும்.